ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட்டுங்க இங்கே பாருங்கள், ஆற்றுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கேன். தண்ணியை பாருங்கள், மழை தண்ணி, மழை தண்ணி. எங்கள் ஊருக்குள்ளே தண்ணி வருதுல்ல, அந்த தண்ணி பூரா இதுக்குள்ளே தான் வரும். ஆற்றுக்குள்ளே மழை தண்ணி. இங்கே பாருங்க, நானும் பூ என்ன அழகாக இருக்கு பாருங்க. நானும் பூ. சரியான மழைங்க நைட்டு. ஒரு 3, 3:30 மணி இருக்கும். இடியும் காற்றும் வீடு ஃபுல்லாக தொறு தொறுன்னு ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. ஓடுதானே அது, சும்மா அப்படி வார மாதிரி இலக்கியிருக்காங்க. அதில் பார்த்தா மழைனா மழை, கொஞ்சம் மழை நெஞ்ச மழை இல்லை, கம்மாயே நிறையிற அளவுக்கு மழை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் விடிய விடிய முழிச்சு கிடந்துட்டு 4 மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் மழை கொஞ்சம் குறைஞ்சி 4, 4:30 இருக்கும், கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் டீயை போட்டு குடிச்சிட்டு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தூக்கமே இல்லை, கண்ணெல்லாம் தூக்கமாக இருக்குது. சரி, அப்புறம் மாடெல்லாம் ஃபுல்லாக கண்டெல்லாம் நனைஞ்சு போச்சு. என்ன செய்கிறதுனே தெரில. கடவுளே என்னடா இது சோதனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் பிடிச்சி மாடெல்லாம் அங்கிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து கட்டிட்டோம். செம்ம மழைங்க. உங்கள் வீட்டு மழை எங்கள் வீட்டு மழை எல்லாம் இல்லை. ஆத்தாடி, இந்த மாதிரி மழையை நான் பார்த்ததே இல்லை. கரண்டை பிடுங்கி விட்டாங்க. 3 மணி வரைக்கும் கரண்ட் இருந்துச்சு. மழையும் காற்றும் அடித்தோன்னே, கிராமம் தானே, டக்கு டக்குன்னு கரண்டெல்லாம் அணைச்சிட்டாங்க. செல்லுகளில் வேறு சார்ஜ் இல்லாமல் தூங்கிவிட்டோம். காலையில் எந்திரிச்சு பார்த்து அப்புறம் பவர் பேங்கில் ஏற்றி வச்சுருந்தேன். அதை தான் கொஞ்சம் நேரம் சார்ஜ் போட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக கரண்ட் வருமா என்னென்னு தெரில. டிரான்ஸ்ஃபாரம் ஏதோ வெடிச்சிருச்சுன்றாங்க, என்னென்னு தெரியல. மக்களே ரொம்ப சேஃப்டியாக இருங்க. காற்றெல்லாம் அடிக்க மரம் மட்டையெல்லாம் வீட்டுக்கிட்டே இருந்தால் கூட கட் பண்ணி விட்ருங்க. பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி ஒரு காற்று, இடியும் காற்று நைட்டு. கரண்டுலாம் ஒயர் வந்துருச்சா என்னென்னு யோசிச்சுட்டு இருக்கையில் அப்புறம் வந்து சொல்லிட்டாங்க டிரான்ஸ்ஃபாரம் வெடிச்சிருச்சு, அதான் கரண்ட் இல்லை அப்படின்னு. நல்ல வேளை பால் பாக்கெட்லாம் வாங்கி வைக்கல. பால் பாக்கெட்லாம் வாங்கி இருந்தால் அம்புட்டு போன வட்டம் அப்படி தான் 3 நாளாக கரண்ட் போகவும் பால் பாக்கெட் பூரா கெட்டு போயிடுச்சு. ஓகே மக்களே, சேஃப்டியாக இருங்க, ரொம்ப பத்திரமா இருங்க மக்களே. பாய் மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.